ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் ராகுவுடன் கூட்டணி அமைத்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது பற்றின முழு பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் எல்லாமே பாருங்கள், முழுவதுமாக இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார் அப்படின்னா சுகபோக வாழ்க்கை அப்படின்னா லக்ஸூரியஸ் லைஃப் கிடைக்கும். நம்ம எல்லா மனிதர்களுக்கும் என்னென்னா நம்ம ஆன்மா, நம்ம ஆத்மா வந்து எதை நோக்கி பயணிக்கும் அப்படின்னா இன்பத்தை நோக்கி தான் பயணிக்கும். எல்லாமே என்ன நினைப்போம், சந்தோஷமாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், நம்ம பாட்டு நம்ம பணம் வந்து தாராளமாக வரணும் அப்படின்னா இருந்தால் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்ல. அது வந்து சுக்கிரன் தான் காரகத்துவம், சுக்கிரன் தான் கொடுப்பார் அதிகமாக. ஒருத்தருக்கு வந்து சுக்கிரன் கொடுத்துட்டாருன்னா அவங்க மாதிரி ஒரு சுகபோக வாழ்க்கை யாராலையுமே வாழ முடியாது. அந்த மாதிரி சுக்கிரன் தன்னுடைய சுக்கிர திசையிலேயோ சுக்கிர புத்தியிலேயோ இந்த மாதிரி சுக்கிர பெயர்ச்சியிலேயோ இல்லை சுக்கிரனுடைய அந்தரத்துலேயோ ஒருத்தருக்கு கம்ஃபர்டபுளான லைஃப்பை கொடுக்கும். தாராள பண வரவு, மகிழ்ச்சியான வாழ்க்கை, காதல், காமம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நிறைந்த ஒரு சுக்கிரனாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக்கிரன் கலத்திரகாரகன், அதாவது கல்யாணம் பண்ணுறதுக்குரிய காரகத்துவமும் சுக்கிரனிடமே இருக்குது. சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு கெட்டு போச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகிறதே ரொம்ப சிரமம். திருமணம் ஆனாலும் ஒழுங்காக வாழ்வாங்களான்னா அதுவும் கொஞ்சம் சங்கடம் தான். அப்படிங்கும்போது கலத்திரக்காரகன் நல்ல ஒரு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு கெட்டு போயிடக்கூடாது. மீனராசியில் உச்சம் உச்சம் பெறும் சுக்கிரன் ராகுடன் இணைவது தான் சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்லலாம். மீனராசியோட உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் வந்து ராகுடன் பயணிக்க போகிறார். அந்த சிறப்பு அம்சம்தான் இப்போது இந்த நாள் காலகட்டத்தில் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு மீனராசியில் பயணம் செய்யும் ராகுவுடன் உச்சம் பெறும் சுக்கிரன் இணைவது சில ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்க போகிறது. கோடீஸ்வர யோகம்லாம் வேண்டாங்க, எனக்கு வரவு செலவுலாம் நல்லா இருக்குமா, அது மட்டும் இருந்தால் கூட போதும் அப்படின்னா சில பேருக்கு அசையும் சொத்து அசையா சொத்தின் மூலியமாக கோடீஸ்வர யோகத்தையே கொடுக்கும். சில பேர் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு முதல்ல வாங்கி போட்டிருப்பாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கும். அதுதான் ஐம்பது லட்சம் வாங்கி போட்டவங்களும் இன்றைக்கி ஒரு கோடி ரெண்டு கோடிக்கு மேலே வேல்யூஷன் வந்திருக்கும். இதுவும் ஒரு கோடீஸ்வர யோகம்தான். அது மாதிரி சில ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம், இந்த லாட்ரி, ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற துறையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணமழை அப்படிங்கிறது நனைய போகிறது. அது யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ஷேர் மார்க்கெட் லாட்ரிங்கிறதெல்லாம் அவங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அது பார்த்த பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும், ஷேர் மார்க்கெட் போகணுமா அப்புறம் லாட்ரி டிக்கெட்டு, இந்த விபரீத ராஜயோகம்லாம் இருக்குன்னு. அந்த விபரீத ராஜயோகம் யார் மூலியமாவது பணம் வருமானா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பணம் வரும். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு மிகையான பண வரவு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், யாரோடைய சொத்தோ உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி யோகம்லாம் சுக்கிரன் மட்டும்தான் கொடுப்பார். சில பேருக்கு வந்து அது மாதிரிலாம் நிறைய யோகங்கள் அடிச்சிருக்கு, சில பேருக்கு புதையல் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது சுக்கிரனுக்கு அவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ஜாதகத்தில் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து வாழ்க்கையில் அனுபவிக்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் அனுபவிக்க பிறகு பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இருந்து உங்களை எங்கே இந்த சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் உங்களை லக்னத்தை பார்த்துட்டாருனாலே அவங்க ஒரு சுகபோக வாழ்க்கையில் லக்ஸூரியஸான லைஃப்பை கண்டிப்பாக மீட் பண்ணியே ஆகணும். அவங்க வாழ்க்கையில் அந்த ஒரு தசாபுத்தி நல்லா ஒரு தசாபுத்தி வந்துருச்சுன்னா சுகவாசின்னு சொல்லுவாங்க இல்லையா, சுகவாசி. அவங்களுக்கு என்னப்பா, அவங்க பெரிய ஆடம்பரமான ஆளுங்க, அதிகாரமிக்க ஆளுங்க, ரொம்ப ச சந்தோஷமான இன்பக்கு தரக்கூடிய, அவங்கள பார்த்தா பொறாமப்படுற அளவுக்கு அவங்க லக்ஸூரியஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி லக்ஸூரியஸ் யாருக்கு கிடைக்கும்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே. அது மாதிரி சில கிரகங்களை சொல்லுவாங்க, சூரியன் வந்து லீடர்ஷிப்புக்கு இருக்கும், அதே மாதிரி செவ்வாய் வந்து வீட்டு மனை அதிகாரம் இந்த பதவி அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை, இந்த ஒரு பாட்டிலே சூரிய வம்சத்தில் வர மாதிரி ஒரு பாட்டிலே வந்து முன்னேறக்கூடிய ஆளுங்கன்னா சுக்கிரனுடைய தசையிலும் சுக்கிரனுடைய புத்திலும் சுக்கிரனுடைய அந்தரத்திலும் இது மாதிரி சுக்கிர பெயர்ச்சியில் நல்ல இடத்துல உட்காரும் போது திடீர் அதிர்ஷ்டம் பண வரவு அப்படிங்கிறது டெஃபினட்டாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சியை நீங்கள் முழுவதுமாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், அது உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறது விரிவாக பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து வர வீடியோஸை உங்களுக்கு அது கிடைக்கும் சீக்கிரமாக. அந்த நோட்டிஃபிகேஷன் பேனலை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடம்பரமான வாழ்க்கை வேணுமா, சுகமான வாழ்க்கை வேணுமா, செல்வ அதிகமாக கொடுக்க வேணும், அன்பு அதிகமாக கிடைக்கணுமா, இதெல்லாம் காரகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக த சுக்கிரனே கொடுப்பார். ஒரு ராஜா போல் ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது வந்து சுக்கிரன். சுக்கிரனை தான் இப்போ அதிகமாக நம்புகிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபாஸ்ட்டாக முன்னேறணும், நிறைய ப சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம தான் டாப் மோஸ்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் கை கொடுப்பார். அது மாதிரி இந்த இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை நாலு முப்பத்தி ஒன்றுக்கு மீன ராசிக்கு சுக்கிரன் மாறுறார். ஏப்ரல் இருபத்தி நாலு இரவு இருபத் பதிமூணு நாற்பத்தி நாலு வரை மீனத்தில் இருப்பார். ச சுக்கிரன் இந்த சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். அவங்க அந்த அதிர்ஷ்டப்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத இப்போ முழு விவரமாக பார்க்கலாம். மீனராசி நேயர்களே, சுக்கிரன் மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதியானவர்.
உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கே வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாமே ஃபேவரபிள் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலே உட்காரும் போது, ராகுவுடன் உட்காரும் போது பிரம்மாண்டத்தை தான் பார்ப்போம். பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுப்பார். நிறைய சிந்தனைகள் அவுட்மோஸ்ட்டாக பெரிய அளவில் இருக்கும். உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளிலிருந்து இப்போ மீண்டு நல்ல சூப்பரான ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. போன போன பெயர்ச்சி அப்போ, சுக்கிர பெயர்ச்சி அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. பண வரவுகள்லேயும் குடும்பத்துலேயும் ஒரு சில தொந்தரவுகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பொருளாதாரத்தில் அடி, கொடுக்கல் வாங்கல சிக்கல் அப்படிங்கிறதுல இருந்திருக்கும், ஒரு பிரச்சனைகளாகவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ அதுக்கான மறைவு மறைஞ்சு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கலத்தர வகையில் உங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னரோ லைஃப் பார்ட்னரோ இல்லை லவ்வரோ உங்களுக்கு இப்போ சூப்பரான டைம் அவங்களுக்கு கொடுக்கும். அவங்கக்கிட்ட அன்பு, பாசம், காதல், காமம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு திருமணம் அடைக்க அமைக்கக்கூடிய யோக பலன்கள் அப்படிங்கிறது கூடி வரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். சுபகாரியங்கள் நடந்தே ஆகும். மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகிறீர்கள். பிஸ்னஸ் பார்ட்னர் மூலிமா நிறைய பிஸ்னஸ் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். லைஃப் பார்ட்னர் மூலிமா சந்தோஷம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஆனால் மாற்றுப்பாலினத்தினரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப இந்த நேரத்தில் ஈர்ப்பு அதிகமாக அவங்க மேலே இருக்கும் அப்படிங்கிறதுனால சில தவறான அணுகுமுறையில் வருகின்ற மனிதர்களை இனம் கண்டு தவிர்த்து வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்லதை உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களுக்கு காலத்துக்கும் ஒரு அட்வைசபிள் தான். இருந்தாலும் இந்த மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக மாற்றுப்பாலினத்தருடன் பழகுறது ரொம்ப நல்லது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பெண்ணாக இருக்கும்போது ஆணுக்கோ, ஆணாக இருக்கும்போது பெண்ணுக்கோ ஒரு சில லாபங்கள் அவங்க மூல மூலமாக கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பு. கணவனாக இருக்கும்போது மனைவியின் சொத்தோ இல்லை அவருடைய வருமானமோ கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சந்தோஷம், நிம்மதி, காதல், ஆடம்பரம், ஆடை ஆபரணங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கீங்க. இந்த சனி மட்டும்தான் உங்களுக்கு தடைகளை கொடுக்குறாரு, சின்ன சின்ன தடையை. மற்றபடி சுக்கிரன் அள்ளி கொடுக்கவே வருகிறார். அதுவும் ராகுடன் சேரும்போது மிக பிரம்மாண்டமாக உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். முதல் இடத்துல உங்களோட ஜென்மத்திலே வந்து ராகு இருக்கிறது தான் இருக்கிறதுனால தான் அந்த சுக்கிரனோட சேரும்போது அந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட தோற்றத்துக்கு இப்போது விலை கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் ப்ராஃபிட்ஸ் ஸ்டார்ட் ஆகும். நிறைய முயற்சிகள் மீது வெற்றிகள் கிடைக்கும். உங்களை பார்த்தா எதிரிகளே அஞ்சு நடுங்கக்கூடிய அளவுக்கு மூக்கின் மேல் விரல் வைக்கக்கூடிய வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமல்ல. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றிகளை அடைய எல்லாம் வல்ல இறைவனை மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கும் இடமல்ல. உத்தியோகம், தொழில், விவசாயம், அரசியல் போன்ற விஷயங்களை வெற்றிகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலம். சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகே மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா சனியும் இருக்கிறார் கும்பத்தில். மீனராசிக்கு விரய சனியாக போட்டிருக்கும். சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகளை பண்ணாதீங்க, கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அன்னதானம் இடுங்கள், அது ரொம்ப நல்லதை கொடுக்கும். உங்களுக்கு பரிகார வழிபாடாக வெள்ளிக்கிழமைகளை மகாலட்சுமிக்கு செம்பருத்தி பூவை வழிபட்டு வரு சாற்றி வருவது அப்படிங்கிறது செல்வ வளத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் அப்படிங்கிறது குவிய குவிய ஆரம்பிக்கும். இந்த மீனராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடை விட்டுறக்கூடாது. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.